சின்ன சின்ன சேதி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி.
ஆனமழ காத்தடிக்கும் தோப்போரோ ஆசமனும் பாடுதொரு தேவாரோ. மீக்கால வெயில் சாயும் வாய்க்காலில் வெள்ளம் பாய மயக்கும் ஒரு கிறுக்கும் இந்த மனசுல வயசுல வந்து வந்து பொறக்கும்.
சின்ன சின்ன சேதி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி. ஆனமழை காத்தடிக்கும் தோப்போரோ ஆசமனோ பாடுதொரு தேவாரோ.
ஆசமனும் பாடுதொரு தேவாரோ. மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளமும் சம்மதத்தை தருமோ? கச்சேரிய நானும் வைக்க
நாள் வருமோ? அஞ்சு விரல் கோலம் போட அச்சம் என்ன மிச்சமின்றி விடுமோ?
அச்சமினி மிச்சமின்றி அண்ணாடந்தானா செய்யணும்
நோய் வருமோ?
மொட்டு விரிந்தாள் வண்டுதான் முட்டை போடாதா?
முத்தம் எறிந்தாள் அம்மம்மா வெட்கம் கூடாதா?
கட்டி பிடிச்சிருக்க விட்டு படிச்சிருக்க இடம்
எனக்கு ஒரு வரம் கொடு, மடியினில் இடம் கொடு.
சின்ன சின்ன
சின்ன சின்ன சேதி சொல்லி
வந்ததொரு ஜாதி மல்லி. ஏய்
ஆனமழை காத்தடிக்கும் தோப்போரோ.
ஆசமனும் பாடுதொரு தேவாரோ. ஏய் என்ன முடிஞ்சிருச்சு வா. உன் ஆட்டம் அந்த அதிகமா இருக்குன்னு தான் முடிச்சிட்டேன்.
அம்மா வணக்கம்மா.
தீர்காயிலா இருக்கணும் முருகன் அருள்வாழ. அப்பா என்னம்மா இவதான் அப்பா புதுசா?
வணக்கம்மா. என்னம்மா
இவதாம்மா வச்சிருக்காரு.
ஏய் இங்க வாரு, அதையும் விடாம எடுக்கிறவர் அவரும் மாத்தி மாத்தி.
போதுமா? நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அவர் என்னமோ ஆசையில் எடுக்கிறாருன்னு.
ஆ
பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பெண்கள் கக்கூசுக்கு போட்டோ கேட்டாகலாம்.
சரி,
ஏன் போட்டா என்னடி?
அதுக்கு என் போட்டோவை தான் ஒட்டணும்னு எடுத்துக்கிட்டு இருக்காரு.
பெரிய நடிகைகள் போட்டாதான் போட்டிருக்காங்க.
அப்போ என் போட்டோ போடுறதுக்கு என்ன?
நீ பொம்பளை பிள்ளை தானா?
அப்போ நான் என்ன லம்பாடி முண்டையா?
இல்லடி பொம்பளை தானா?
போகிறேன்னா கேட்குற விதமே சரியில்லையே, பொம்பளை தான் நான்.
சரி பொம்பளை மாதிரி இருக்குடி,
ஆ ஆ ஏம்மா இப்படி சொல்லாதீங்கம்மா.
அப்படிதான் இருக்கு. உன் பேர் என்ன?
என் பேர் அங்கவை.
எங்க எங்க வைக்க?
அங்கவை பேருமா சங்கவை.
இவ பேரு? ரெண்டு பேரும் பொங்க வச்சிருக்கீங்க போங்க. ஏ ரொம்ப அழகா இருக்க இந்த ஆடை ரொம்ப உனக்கு. என்ன நீ தாவணி ஓட்டுருக்க எல்லாமே தெரியுது.
தெரிஞ்சிட்டு போகுது.
என்ன ஏண்டி யாரு?
என்னத்தை கொண்டு போக போகிறோம்? பார்த்துட்டு போகிறாங்க மக்கள் தான், நம்ம மட்டும் தான்.
நம்ம மட்டும் தானே இருக்கோம் திணைவனத்துக்குள்ள.
அதுதான்
ஏ இந்த அட்டிகை ரொம்ப அழகா இருக்க வயிறு.
வைரம்மா.
ஆ மீசோல ஆர்டர் போட்டு.
ம் நாலு கோடி ரூபா.
ஏய் முந்நூறுரூவா இரநூறுவாயா?
இதை நான் உங்களை சொல்ல சொல்லனா?
எனக்கு தெரியும். இப்போ மீசோல ஆர்டர் போட்டுவாங்க.
அது எவ்வளவு?
ஏய் நான் ஊர் தலைவர் மகன், நான் தங்கத்திலே தான் போடுவேன்.
நான் ஊர் பஞ்சாயத்து தலைவர் மக.
ஏன் எங்க அப்பா நம்பிராஜேண்டி.
ஆ
சரி இருக்கட்டும், நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா?
ஊட்டி பிக்னிக் போக போகிறோம்.
நம்மளாம் திருக்காவலுக்காக போறோம்.
ஏம்மா அங்கெல்லாம் வேணாம்மா, இந்த பக்கத்தில் ஏதோ ஒரு நீச்சல் குளம் அங்கே ஒன்று இருக்கான்.
ஏமா அப்படியா? இந்த இடமே பூரா மலைப்பகுதி தான் அந்த பக்கமே.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆமாம்மா, மலையில் குதிச்சு குதிச்சு விளாடுவோமா?
வேணாம் நான் வரலப்பா.
ஏம்மா
வேணா நம்ம காவல் திணைக்கு காவலுக்கு இருக்கணும்.
போதும், என்னத்தை காவல் பார்த்து என்னத்தை ஆக போகுது?
அப்படியெல்லாம் சலிப்பா இருக்கக்கூடாது.
பொழுதனைக்கு எப்ப பாருங்க காவல் போ காவலுக்கு போனுச்சு. நம்மளாம் சின்ன பிள்ளை இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லடி. ஆ, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைய, நீ கே கிழவி.
ஆ
ஏழு கழுத வயசாச்சு சின்ன பிள்ளையா.
ஆமாம், பென்ஷன் பணம் வாங்கிட்டு இருக்கேன் மாதம் மாதம்.
அப்படியா?
அட ஏம்மா நீங்கள் வேற.
உண்மை தெரியாது.
ஆமாம் இப்படி சொல்லுங்க.
சரி சரி இருக்கட்டும்.
ஆமாம், நீங்கள் கிழவின்னு சொன்னாலும் கவலைப்பட மாட்டேன்.
திணை காவலுக்கு போறோம்ல. ஏன் ஏன் கிழவினா தலைவினா அப்படி.
அப்போ நான் தான் தலைவி. கிழவி தான் தலைவி. ஆமாம், பேசி பாருங்க.
சரி இருக்கட்டும். காவெல்லாம் ஒரு ஓரமா வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நான் பார்த்துக்கலாம். காவெல்லாம் ஒரு ஓரமா வச்சு நம்மளாம் சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆடிப்பாடி.
அப்படிலாம் பேசக்கூடாது, அப்படிலாம் டெரராக பேசக்கூடாது.
ஏண்டி விளையாடுவோமா?
ஆமாம், ரெண்டாம் தேதி வச்சு பண்ணலான்னு பார்க்குறீங்க.
ஆமா அதே தான். வா, மாட்டாமே போயிருவேன் ராஜபட்சி. நம்மளாம் சேர்ந்து விளையாடுவோமா?
கண்டிப்பாம்மா.
என்ன விளையாடலாம்?
ஆ வேணாம், நீங்கள் வரமாட்டீங்க.
ஏன் அப்படி என்ன விளையாட்டு?
ஆமாம், என்னைக்காவது விளையாட்டு கூப்பிட்ருக்கேன், நீங்கள் யாருமே வரதில்லை.
என்ன விளையாட்டுன்னு சொல்லு.
பிள்ளை பத்து விளையாடுவோம்.
ஏய் பிள்ளைய பாரு, தாய்மைங்கிறது எவ்வளவு உயர்ந்த ஒரு விஷயம். ரொம்ப சாதாரணமா வந்து பிள்ளை பத்துலாலும்.
சரி வேணாம், அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோமா?
அப்பா அப்பவே சொன்னார், இவ கூட சேராதன்னு. உன் கூட நான் சேர மாட்டேன், உன் கூட நான் கா போ.
என் கூட சேர்ந்தா தான் நல்லா இருக்கும். உங்க கூட உங்கள் கூட பழம்.
நான் நாங்க கா போட்டோம் உன் கூட. போ.
ஆ அப்படிலாம் இல்லை. அப்போனா பேசாமல் ஒன்று பண்ணுவோம்.
அதனால என்னது?
நம்ம மூணு பேர் சேர்ந்துருக்கோம், செவ்வாய் சாமி கும்பிட்டு விளையாடுவோம்.
ஆமா, ஆஹ, அங்க நீ எல்லாம் வரக்கூடாது, பெண்கள் தான் கும்பிடணும்.
நான் தான் வரணும். ஏம்மா பொழுதனைக்கு இப்படியே சொல்லாதீங்கம்மா.
ஏண்டி நீ பெண்ணுன்றதே நான் மறந்துட்டேன்.
இப்போ நான் என்ன உங்களுக்கு எப்படி தெரியுது? பெண்ணுன்னு நினச்சிக்கோங்க.
அதனால இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
எத்தனை பேர் கற்பனையோடு உட்காந்துருப்பாங்க.
என்னன்னு?
அவங்க கற்பனையை பூரா நீங்கள் சீரழிக்கிறீங்க.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ,
என் இதயக்கனி
நான் சொல்லும் சொல்லே என் நெஞ்சில் ஆடும்
மழலைக்கிளி பருவக்கொடி.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
ஓ
வாரு ஓடி திரியிறான். சர்க்கரை பந்தல் நாள் தேன்மலை,
தேன்மழை சிந்தவா,
சர்க்கரை பந்தல் நாள் தேன்
தேன்மழை சிந்தவா,
சந்தன மேடையோ இங்கே சாகச
சாகச நாடகம் எங்கே?
தேனோடு பால் தரும் செவ்வில நீர்களை போல்
ஓரிரு வாடைகள் தாங்கும்
தேவதை போல் எழில் மேவிட நீ வரணும்.
நாளும் என் மனம் ஏங்கும்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. டேய், யார பார்த்து? மல்லிகை தோட்டமோ
வெண்பனி கூட்டமோ
மல்லிகை தோட்டமோ
வெண்பனி கூட்டமோ
மாமலை மேல் விளையாடும்
மார்பினில் பூங்குயில் ஆடும்
மங்கள வாத்தியம் பொங்கிடும் ஓசையின் மேகமும் வாழ்த்தி
வாழ்த்திசை பாட
மாமலை மீதியில் ஆடிய தோரண வான
வான வீதியில் ஆடும்
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ
என் இதயக்கனி
நான் சொல்லும் சொல்லில் என் நெஞ்சில் ஆடும்
மழலை கிளி பருவக்கொடி.
இன்பமே. எல்லாம் இன்பமா இருக்குடி.
இன்பத்தை தான் பாடுறீங்க.
ஆமா, ஏன் என்னாச்சு?
ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுமா? யாருக்கா வந்திருக்கோம் பார்த்தீங்களா?
யாருக்கா? முருகனுக்காக. ஆமா ஆமாடி, நேரம் விடலாடி இன்னும் பேசிட்டே இருப்பேன்.
முருகனை பற்றி ஆயிரம் பேசியிருப்பீங்க இது வரைக்கும். முருகனுக்கு அப்போ முருகனுக்காக காவடி எடுக்கணுமா இல்லையா?
ம், என்னமா என்னமோ சொல்றாரு
ஏமாந்து போவ முண்டை.
தாத்தாடி வயசா.
உன் வேட்டிக்குள்ளே என்ன கிடக்குது அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது. ஏமாந்து போகாத சொல்லிவிட்டேன். ஒரிஜினல் நினச்சிக்கிட்டு இருக்க, உள்ளே வந்து பார்த்தேன்னா ஆப்ரேஷன் பண்ணி கிடக்கும். ம் ம் அம்மா ஆமாம் சரிம்மா.
ஆமா, பறவைலாம் விரட்டிடுவோமா? ஆமா ஆமா, காவடி எடுக்கணும் வேணாம். சரி, நம்ம வந்த வேலையே பறவை விரட்டதான். உங்க கூட சேர்ந்து நாங்களும் இப்படி விளையாண்டுக்கிட்டே இருந்தோம். வை, அப்பா வந்தாருன்னு வை.
விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது, வினயமாக இருக்கணும்.
ஆமா, அதனால ஆளோளம் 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 அடானவன் போட்டிடும் அருள்நாதம்.
ம்
ஆளோளம் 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 போக்கிடும் அருள்நாதம்.
ஆளோளம் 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 அடானவன் போட்டிடும் அருள்நாதம். வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ
வண்ண வண்ண பறவைகளை பிடிவாதம்.
சோ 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 காண பறவைகளை ஓடி போங்க, உங்க காட்டு வெளி கூட்டு குரல் கேக்குதுங்க.
கான பறவைகளா ஓடி போங்க, கண்ணிருந்து கூட்டங்களா ஓடி போங்க.
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமையை செய்ய வேணும் ஒத்து இந்த காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க.
ஒத்து போங்க.
காரியத்தில் தலையில்லாம ஒதுங்கி செல்லுங்க.
சோ
So
அட அண்ணங்களா உங்களோடு பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனம் வெள்ளையா.
so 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 so
அண்ணங்களா உங்களோட ஐயோ இதை விட்டு போக மனம் வெள்ளையா.
பெருந்தொல்லையா அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்கள் பாசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாஷை.
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா?
ஆரவாரம் போடுவது உங்கள் பாசையா?
சோ
சோ சோ சோ.
ஓ
எந்த பறவையாவது போதா பார்த்தீங்களா?
ஆமாடி, எல்லாரையும் போக சொல்லிட்டு நம்ம என்ன பண்றதுங்க?
இந்த பறவையெல்லாம் போகாது. இந்த பறவை போயிருச்சுன்னா நம்மளும் கிளம்பிடுவோம்.
சரி இருக்கட்டெல்லாம் போக மாட்டாங்க அப்படி தெரியல, பார்த்தா நல்லா ரசிக்கிறாங்க.
போக மாட்டாங்க.
அதனால ஆளுக்கு ஒரு திசையில இருந்து அதனால அந்தந்த நேரத்துக்குரியவங்களாம் அந்த நேரத்துக்கு வரணுன்றதா விருப்பம். அதனால ஆளுக்கு ஒரு பக்கமாக பறவைகள் எல்லாம் விரட்டுங்க. வேள்வி மலை சாரல் நம் இடத்தை நாடி தவயோகிகள் பெரியவர்கள் யார் வந்தாலும் இடத்தின் தலைவி வழி அழைத்ததாக அழைத்து வாருங்க.
கண்டிப்பாம்மா. வந்தாள் உத்தரவுமா.
ஆலோலம் சோ.